Hello good morning viewers, வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க சிம்பிளான recipe, at the same time ஹெல்த்தான லஞ்சுங்க. சரிங்களா? அதான் புளிச்சக்கீரைங்க. இந்த புளிச்சக்கீரை வந்து நம்ம தோட்டத்தில் இருந்து எடுத்ததுங்க. நான் இது முழுசாக எடுத்து உங்களுக்கு காமிக்கன்னு பார்த்தா கீரையெல்லாம் எடுத்து ஆஞ்சி கழுவுனதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்ததுங்க. பாருங்கள், ஒரு ஒரு இலையும் நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இந்த கீரை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அட் the same time இது ரொம்ப ஹெல்த்தியான கீரைங்க. உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். ஃபுல்லாக ரிச் க என்னன்னு பார்த்தீங்கன்னா அயன் ரிச் கீரைங்க. இது ரொம்ப இரும்பு சத்து அதிகமாக உள்ளது, மினரல்ஸும் அதிகமாக உள்ளதுங்க. இந்த கீரை வந்து மற்ற கீரையெல்லாம் போட்டு உடனே கலர் மாறாதுங்க. இது நீங்கள் கீரையை போட்டு அப்படி பெரட்டி விட்டிங்கனாவே கலர் அப்படியே மாறிடுங்க. இதை தான் இன்றைக்கி கடைஞ்சி இதுக்கு ஒரு சைட் டிஷ், சூப்பரான சைட் டிஷ் செய்ய போகிறோங்க. பாருங்கள், ஒரு சின்ன டம்ளரில் பாசிப்பருப்பு போட்டு கழுவி வச்சுட்டு அதிலே ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டுட்டேங்க. ஒரு புடலங்காயை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து போட்டிருக்கேங்க. அதுக்கு வந்து அந்த புடலங்காயோட ஒரே ஒரு தக்காளியும் நறுக்கி எடுத்து போட்டு மூணு பச்சை மிளகாங்க கிள்ளி போட்டுற வேண்டியதாங்க. இதுலேயே சீக்கிரமாக ஆகிடுங்க. இந்த பக்கம் கூட்டும் ரெடி ஆகிடும், இந்த பக்கம் கீரையும் ரெடி ஆகிடும். சீக்கிரம் செஞ்சிடலாம். சரிங்களா? ஆனால் இது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. இந்த கீரை நம்மளுக்கு அயன் ரிச்சுங்க, ரொம்ப நல்லது. குளிர்ச்சி உடம்புக்கு இந்த வெயிலுக்கு வந்து நம்ம பாடியை நல்லா கூலாக்கக்கூடியது இந்த கீரைங்க. பாருங்கள், தக்காளியும் போட்டாச்சுங்களா. இதில் வந்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த கீரை வந்து வேகும்போது எப்படி பொங்கி வருது பாருங்களேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதோட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான, இந்த கூட்டுக்கு தேவையான உப்பும் போட்டுருங்க. இதை அப்படியே கிளறி கிளறி விடுங்க. சீக்கிரம் கீரை வெந்துடும். சரிங்களா? கடைஞ்சி சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க. தெரியாதவங்க இது இது மிஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுட்டிங்களா? போட்டுட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டே ரெண்டு விசிலுங்க. குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விடுங்க, ரெடி ஆகிடும். இந்த பக்கம் கீரை ரெடி ஆகிடுச்சுங்களா? ம் பாருங்கள், இப்போ ரெண்டு விசில் விட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு அப்படியே கிளறி விட்டு அப்படியே கரண்டி வச்சே மசிச்சு விடுங்க. இது கடையெல்லாம் கூடாது, சும்மா லேசாக மசிச்சு விட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. இந்த பக்கம் கீரை நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த கீரைக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சாதாங்க நல்லாயிருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். அப்படியே நல்லெண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு அதை எடுத்து ஒரு கொ ஒரு கரண்டிக்கு எடுத்து நான் கூட்டில் ஊற்றிக்கிறேங்க தாளிச்சுக்கிட்டு. மீதியில் என்ன பண்ணுறேன்னா அந்த கடுகுலேயே இந்த புளிச்ச கீரைக்கு வந்து ஒரு அஞ்சாறு வரமிளகாய்ங்க, காஞ்ச மிளகாய் நல்லா கிள்ளி போட்டுட்டு அந்த காஞ்ச மிளகாய் நல்லா கருகி வரணுங்க. அப்போ தான் அந்த கீரைக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால் நான் என்ன பண்ணிடுவேன், காஞ்ச மிளகாய் அதில் போட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் நல்லாவே விட்டுருவோங்க, நல்லா கருகி வரட்டும்னு. பார்த்தீங்களா, நல்லா அது கருகி வரணுங்க. வந்ததுனா தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரிங்களா?
அதை இது பண்ணிடுங்க. இந்த பக்கம் கீரை வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், நான் இன்னொரு சட்டியில் எடுத்து போடுறேன். இந்த சட்டி என்னென்னா கல் சட்டின்னு சொல்லுவாங்கங்க. இந்த கல் சட்டியில் உள்ளே பார்த்தீங்கன்னா சொர சொரப்பாக இருக்குங்க. அதனால் கீரை வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக கடைஞ்சி எடுத்துடலாம். ஆமாம், ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரம் கடைஞ்சி எடுத்துடலாம். அதுக்காக தான் இந்த கீரை கடையிறதுக்கு மட்டும்தான் இந்த சட்டிங்க. இதை அடுப்புல எல்லாம் வைக்க முடியாதுங்க. பாருங்கள், நல்லா கடைஞ்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான புளிச்சக்கீரை கடையலும் தயிர் சாதம் புடலங்காய் கூட்டு வாங்க ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Okay, thank you viewers. At the same time இந்த கீரை வந்து புளிச்ச கீரைங்கிற பேருக்கு ஏற்ற மாரி புளிப்பாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கட்டாயமாக இந்த கீரையை மிஸ் பண்ணாமல் கட்டாயமாக இந்த கீரையை ட்ரை பண்ணுறதோடு இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் இந்த கீரையை சாப்பிட்டு பார்க்கட்டுங்க. ஏன்னா கீரையில் புளிப்பு சுவையோடது இந்த கீரை தாங்க. கட்டாயமாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே.